ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம தனா வந்து கார்த்தியோட வந்து போகிறாங்க. இந்த விஷயம் வந்து மாயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. மாயா வந்து அதிரடியான நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். குறி சொல்கிறதுக்காக வந்து கற்பனசாமி நம்ம ஸ்ரீ வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு வந்து நான் வந்து அப்படியே வந்து ஊர் சுற்றி வந்துக்கிட்டே இருப்பேன். என் கண்ணு முன்னாடி யாருமே வந்து படக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீ அந்த இடத்துல. இப்போ எல்லாருமே இங்கே இருக்காங்க. நம்ம கரெக்டாக வந்து தனா கிட்ட வந்து நம்மளோட திட்டத்தை சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு கார்த்தி வந்து கேவலமாக நினச்சி அப்படியே வந்து கூப்பிட்றாங்க. தனாவும் பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. என்னது கார்த்தி வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்கேன்னு சொல்லி தனியாக வந்து பேசுகிறாங்க. என்ன சார் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க? நிச்சயம் நான் உன்னை மறக்க முடியலம்மா. இன்றைக்கி நைட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம். நீ நானும் சேர்ந்து வந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்தி. சார் என்னாலலாம் வர முடியாதுன்னு ஸ்டார்டிங்கில் வந்து தனா வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உன்னோட டேலண்ட்டை வச்சு தான் சொல்கிறேன். நிச்சயம் உன்னோட டேலண்ட்டுக்கெலாம் வந்து மதிப்பீடே கொடுக்க மாட்டாங்க உன் வீட்டில் இருக்கிற யாருமே. பேட்மிண்டன் திறமையை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நீ வந்து ஏகப்பட்ட அவார்டெல்லாம் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டுமா, நீ வந்து அந்த வீட்டில் இருந்தால் உன்னோட வாழ்க்கையே வந்து காப்பாற்ற முடியாத உங்கள் வீட்டில் உன்னோட திறமைக்கே வந்து மதிப்பீடு கொடுக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு பேசி தனா ஒரு வழியாக வந்து கன்வின்ஸ் பண்ணலான்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல மாயா வந்து அதிரடியாக வராங்க. மாயா வந்து வரதை வந்து பார்த்துட்றாங்க. கார்த்தி உடனே வந்து ஓடி போகிறாங்க. தனாவும் கார்த்தியும் இப்போ என்ன ரகசியமாக வந்து பேசியிருக்காங்க, நம்ம பார்த்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்போனா இன்றைக்கி நம்ம உஷாராக இருக்கணும். கார்த்தி இங்கே வந்திருக்கானா எதுவும் திட்டம் இல்லாமல் வரமாட்டான். அப்போனா புவனேஸ்வரி பசுபதி கூட வந்து ஏகப்பட்ட ஆட்களும் வந்து இங்கே இருந்தாலும் பிரச்சனை பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நல்ல வேளை யாரும் இந்த விஷயத்தை வந்து பார்க்கவே இல்லை. நான் இப்போ என்ன முடிவு எடுக்க முடியும்? ஜானகி அம்மா ஏற்கனவே வந்து கதிர் தான் உன்னோட புருஷன், உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உனக்கு கிடைச்ச வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கார்த்தி வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரே, நான் யார் பக்கம் முடிவு எடுக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க தனா அந்த இடத்துல. நைட் ஆகிடுது. அப்போன்னு பார்த்து என்னடா எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பாட்டி வந்து அவங்க வந்து பாரம்பரிய ஒரு வீடு இருக்க போல இருக்குது கிராமத்தில், அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தனா என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி தனாவை காணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. திடீர்னு நம்ம மாயா கிட்ட தனா இங்கே தான் இருக்கா, நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேன். அப்படியா, அப்பனா சரிங்கிற மாதிரி நம்ம கதிர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாயா. ஒரு பக்கம் வந்து சீனு வந்துடுறாங்க. ஓ, திருப்பி வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டிங்களா? ஏய் இப்போ ஒரு ஆளை வர சொல்கிறேன், பச்சை குத்துனா ரொம்ப நல்லதுடா, உன் பொண்டாட்டி பேரை வந்து பச்சை குத்திக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கெல்லாம் வந்து பச்சை குத்தணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அதுவும் மாயாவை பற்றியா? சே சே, மாயா பேர் என் மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பாட்டி மேலே வந்து எழுதி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க? எனக்கு டோட்டலாக வந்து இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. மாயாவை விட்டு நான் எப்போ விலகுவனோ அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். தனாவோட வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கிட்டா இல்லை.
ஏய் ஏன்டா இப்படி வந்து ஆரம்பத்துலேயே வந்து நிற்கிற? மாயா தான் வேணும்னு சொல்லி என்னோட பேராண்டி நீ தானடா ஏகப்பட்ட குட்டிக்காரனெல்லாம் அடித்து நீ மாயாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆமாம், அப்போ என் மனசில் இவன் மட்டும் தான் இருந்தா, இவளை தவிர வேறு எதுவும் தேவையில்லைன்னு ஆச்சு. ஆனால் இவளால் நம்ம குடும்பத்துக்கே வந்து அவ பேர் தான் மிச்சம் வந்துச்சு. ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி நம்ம குடும்பத்தையே வந்து ரெண்டாக்கிட்டா. இனிமேட்டு நான் இவளை நம்பினேன்னா அதுக்கப்புறம் அவளை தான் இருக்கிற குடும்பமே என்ன ஆகும்னு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சீனு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. கார்த்தி ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தனா உண்மையிலேயே வருவாளா, டைம் ஆகிட்டே போகுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு மாயா வந்து டேய் சீனு என்னை புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நேருமா இவன் நான் கிட்டலாம் பேசிக்கிட்டு, பாட்டி நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே வந்து நடக்காது, நான்லாம் வந்து மாயா பேர்லாம் எழுதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனோகரி வந்து மணிக்கிட்ட ஜாட மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. சரிம்மா நான் வந்து இப்போ மோர் குடிக்க போகிறேன்ப்பா, யாருக்காவது வேணுமா அப்படின்னு சொல்லும்போது, நீ மட்டும் குடிச்சிட்டு வாடா, அது நல்லா இருக்கும், இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் வந்து அது கொடுத்தாலாம் சரி வராது, நீ சாப்பிட்டு வாடாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மோரை வந்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம மணி மட்டும் குடிக்கலான்னு வராங்க. என்ன பாட்டி அப்பாவுக்கு மட்டும் தான் ஸ்பெஷலான மோரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு வேணுமாடா, மணி கொடுக்காட்டா என்ன, நான் உனக்கு எடுத்துகிட்டு வரேன், நீ என்னோட செல்ல பேராண்டியாச்சு அப்படின்னு சொல்லி சீனுக்கா ஸ்பெஷலாக வந்து மோர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி மடக்கு மடக்குன்னு சாப்பிட்றாங்க. இன்னொரு டம்ளர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது தாண்டா எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இன்னொரு டம்ளர் வந்து கொடுத்துட்றாங்க நம்ம பாட்டி. அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சூப்பராக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து திக்கி திக்கி பேசுகிறாங்க. சரிப்பா நீ போய் நிம்மதியாக தூங்குப்பான்னொன்னே அப்படியே தூங்குறதுக்காக போகிறாங்க. சீனுக்கு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க பாட்டிக்கிட்டையும் நம்ம மணிக்கிட்டையும். நீ வேறம்மா, உன் பேரை தான் அவன் எழுதிக்க மாட்டேன்ட்டான்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா விட்டுருவோமா, உன் பேரை நிச்சயம் வந்து எழுதணும்னா அவன் நல்லா தூங்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம காமெடியாக வந்து கேட்குறாங்க நம்ம மாயா. சரிம்மா அந்த அம்மா வர சொல்லிட்டேன்ல, வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வந்துட்டேன், அங்கே மாயான்னு ஒருத்தி வந்து பேரை வந்து எழுதி வைக்கிறோம், நீங்கள் போய் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி சீனு ரூமுக்கு வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அவங்க பாட்டு பாடிக்கிட்டே வந்து சூப்பராக வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க மாயாங்கிற பேரை. ஒரு பக்கம் எப்படியோ நல்லபடியாக எழுதியாச்சாமா, சூப்பராக வந்து எழுதியாச்சு அப்படின்னு சொல்லும்போது, கதிர் தனா பேர் தானே, ஆல்ரெடி நான் எழுதிட்டேன், இவங்க இது மாதிரி எழுதுவாங்கன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து காலையிலேயே எழுதிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா நீ போய் பார்த்துட்டு வாமா அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்க்குறதுக்காக வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. மாயாங்கிற பேரை வந்து சூப்பராக வந்து எழுதியிருக்காங்க. பாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதாம்மா நீயும் சீனுவும் பழையபடி ஒத்துமையாக இருக்கணும் தான் நான் இது மாதிரிலாம் திட்டம் போட்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னு அதிரடியாக மாசாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தனா வந்து எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இன்றைக்கி கார்த்தியோட நம்ம வெளியில் வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தனா. அவளுக்கு எந்த விதமான யோசனையும் வந்து யோசிக்கவே தெரியல. அதனால தான் அப்படியெல்லாம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் தூங்கட்டுங்கிற மாதிரி யோசிக்கும்போது இங்கே ஒரு பக்கம் கருப்பணசாமியை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீ வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து அவங்க கையில் ஒரு நீளமான பொருள் எடுத்து வச்சுக்கிட்டே அப்படியே மாதம் வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. தனா வந்து அவங்க தூங்குற இடத்த வந்து தலாணி எல்லாம் வச்சு அப்படியே மூடி ஒரு ஆள் தூங்குற மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. ரூமை விட்டு வெளியே யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது மணி நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. அப்படியே மணி வந்து அப்படியே எந்திரிக்கிறாங்க. அச்சச்சோ என்னது இவர் பார்த்துட்டாருன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே திருப்பி வந்து மணி மாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா சந்தோஷம்னு சொல்லிட்டு தனா மாட்டுக்கும் வெளியில் வந்து வந்துடுறாங்க. கதவை சாத்திட்டு நம்ம மாட்டுக்கும் கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்து குடுகுடுன்னு போவோம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு நடந்து போகிறாங்க. திடீர்னு வந்து தனா இங்கே இருக்காளா இல்லையா, அடிக்கடி நம்ம பார்த்துக்கணும், ஏன்னா கார்த்தி வந்து பேசிட்டு போயிருக்கான் தனா கிட்ட, என்ன ஆகுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தா தனா வந்து தூங்குற மாதிரி தான் தெரியுது நம்ம மாயாக்கு. இருப்பினும் வந்து இதை பார்த்தா தனா மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி போர்வையை வந்து விலக்கி பார்த்தா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து தலானியை செட்டப் தான் வந்து வச்சுருக்காங்க. நம்ம தனா நிச்சயம் வந்து கார்த்தியை பார்க்க தான் போயிருப்பா, வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொன்னால் கடுப்பாயிடுவாங்க. நம்ம மாட்டுக்கு வந்து யார்ட்டையும் சொல்லாமல் போவோன்னு சொல்லிட்டு மாயா மாட்டுக்கும் தனா எப்படி போனாங்களோ அதே டைரக்ஷன் நோக்கி தான் போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கற்பனசாமியும் வந்து வேக வேகமாக தனா எந்த டைரக்ஷனில் இருக்காங்களோ அதே நோக்கி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து கார்த்தியை பார்த்துட்றாங்க. அப்பாடா தனா வந்துட்டா, நம்ம செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டோம் போல இருக்கு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் தனா வந்து என்ன கோச் நான் வரமாட்டேன்னு நினச்சிங்களா, நீ இனிமேட்டு அப்படி கூப்பிடாத, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம், உன் வீட்டில் இருக்கிற யாரும் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து எப்படி போகுது ஏது போகுதுன்னெலாம் கண்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன கதிரோட தான் சேர்ந்து நீ இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம ரெண்டு பேரே கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து மாயா இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.